புலிகேசியினுடைய அவையில் பாரவி என்று ஒரு பாரவி பாரதி இல்ல பாரவி என்று ஒரு கவிஞர் இருந்தார். அவர் ஒரு கவிதையை எழுதிட்டார். அந்த கவிதையை படிச்சுட்டு தான் புலிகேசி அங்கிருந்து இவ்வளவு தூரம் காஞ்சி மாநகரத்தை நோக்கி படையெடுத்து வந்தான் என்று சிவகாமியின் சபதம் நாவலிலே கல்கி எழுதுகிறார். புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நாரீஷு ரம்பா நகரேஷு காஞ்சின்னு ஒரு கவிதையை எழுதி தொலைச்சிட்டார் அந்த மனுஷன். பூ என்று சொன்னால் ஜாதி மலர் தான் பூக்களிலேயே சிறப்பானது. ஆண்கள் என்று சொன்னால் விஷ்ணு தான் அவர்களிலே சிறப்பானவன். அழகிய பெண்கள் என்றால் ரம்பை தான் எல்லாரையும் விட அழகானவள். நகரங்கள் என்று சொன்னால் காஞ்சியை விட அழகான நகரம் எதுவுமே கிடையாது என்று பாரவி என்கின்ற அந்த கவிஞர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்கிறார். அப்போ உங்க ஊர் வந்து எவ்வளவு நாளா மேப்ல இருக்கிற ஊருன்னு பாருங்க. அப்பெல்லாம் சென்னையெல்லாம் மேப்ல கிடையவே கிடையாது. சென்னைன்னு ஒரு ஊரே அப்ப கிடையாது. இப்ப பல்லவர்களின் தலைநகரமாக கோலோச்சிய காஞ்சியை பற்றி அங்கே வடக்கே இருக்கிற ஒருத்தர், அதாவது கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கும் நடுவுல இருக்கிற பகுதி, அந்த பகுதியில இருக்கிற ஒரு கவிஞர் இந்த நகரத்தை பற்றி ஏன் இவ்வளவு சிறப்பாக கவிதை எழுத வேண்டும் என்றால், இது கலைகளின் தலைநகரம், கல் கல்வியின் தலைநகரம். அதனால்தான் எழுதியிருக்கார். படிக்கணும்னா அந்த காலத்துல எங்கெங்க இருந்தோ கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு தான் வந்திருக்காங்க. இந்த ஊருக்கு வந்தாதான் கல்வி கொடுப்பவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு மதம் சார்ந்த கல்வியா என்றால் இல்லை. எல்லா மதங்களை சார்ந்த கல்வி நிலையங்களும் இந்த ஊரிலே இருந்துதான் இயங்கி இருக்கின்றன. என்ன ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பேச்சாளர்களை, அதுவும் பட்டிமன்ற பேச்சாளர்களை கூப்பிட்டா கொஞ்சம் கை தட்டிக்கிட்டே இருந்தா தான் எங்களுக்கு ஓடும், இல்லாட்ட ஓடாது. பட்டிமன்றம் என்ற இயல் கலை இருக்கிறது. இங்கே நேற்றைக்கு நகைச்சுவை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். பட்டிமன்றம் என்ற இயல் கலை இருக்கிறது, அது தமிழ்நாட்டிலே மாத்திரமே இருக்கிற கலை. வேற எந்த மொழியிலையும் இந்த கலை இல்லை. சில மொழிகள்ல நடத்தி பார்த்தாங்க. அண்மையில் மறைந்த தமிழ் பெருமகனார் டாக்டர் ஔவை நடராஜன் அவர்கள் ஆங்கிலத்திலேயே ஒரு பட்டிமன்றம் நடத்தினார். அதுல பார்த்து கை தட்டினாங்க. ஆனா அடுத்து ஒரு பட்டிமன்றம் யாருமே வைக்கல. கேரளாவிலே மலையாளத்திலே இதை முயற்சி செய்து பார்த்தார்கள், ஹிந்தியிலே முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனா எந்த மொழியிலும் இப்படிப்பட்ட ஒரு கலை வடிவத்தை தொடர்ந்து நடத்த முடியவில்லை. அது தமிழ் மண்ணுக்கே உரிய ஒரு கலையாக பட்டிமன்றம் மிளிர்கின்றது.
என்ன காரணம் என்றால், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், நிறைய காரணம் இருக்கலாம். இன்னொரு கட்சியில இருக்கிறவரை முழுமையாக பேச விடுகிற ஒரே கலை வடிவம் பட்டிமன்றம் மாத்திரம்தான். அவர் பேசுறது நமக்கு பிடிக்குது பிடிக்கல. இப்ப எதிரில் ராஜா சார் பேசுறாரு, பிடிச்சா நான் உட்கார்ந்திருக்கேன், பிடிக்குது பிடிக்கல. ஆனா அவருடைய நேரம் முடிகிற வரையில் நான் எந்திரிச்சு நின்னு நீங்கள் சொல்லுவதெல்லாம் தவறு. தொலைக்காட்சியில விவாத மேடை நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் யாரு பேச விட மாட்டாங்க. ஒருத்தர் எந்திருக்கிறதுக்கு முன்னாடியே இவர் சொல்றாரு, நீங்கள் சொல்லுவதையெல்லாம் நான் மறுக்கிறேன்னு சொல்லவே இல்லை, நீங்கள் சொல்லுவதை முழுமையாக மறுக்கிறேன். அப்புறம் ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்லவே வேண்டாம், அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்னு இவங்களுக்கு தெரிஞ்சாலே அவர் என்ன சொல்ல வருகிறார்னு இவங்க ஊகம் செய்ய முடியும். அதனால இவர் மறுப்பாரு. இப்படிப்பட்ட விபத்துகள் இல்லாமல் இன்னொருவரை முழுமையாக பேச விட்டு அதற்கு மறுப்பு சொல்லுகிற ஒரே விவாத அரங்கமாக இருப்பது பட்டிமன்றம் தான். அது தமிழ் மண்ணுக்கு மாத்திரமே உரிய ஒரு கலை வடிவம். பட்டிமன்ற மேடைகளிலே பல்லாண்டுகளாக, ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி இருபது வருடங்களாக நடுவர் சாலமன் பாப்பையா ஐயா அவர்களினுடைய தலைமையில் பேசி வந்திருக்கிற நான் இப்போது ஒரு அண்மை காலமாக கொரோனாவுக்கு முன்னாடி தொடங்கி புத்தக திருவிழாக்களிலே பேச ஆரம்பித்த பிறகு உங்களினுடைய அன்பை நேராக உணர்ந்து கொள்கிற வாய்ப்பை எனக்கு கடவுள் கொடுத்தார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஒரு வருடம் முன்னால் மிக தீவிரமான ஒரு நோய் பாதிப்புக்கு ஆளாகி நான் மருத்துவமனையிலே இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்கள் மருத்துவமனையிலேயே இருந்து திரும்பி வந்தேன். டாக்டர் சொன்ன முக்கியமான அறிவுரை என்னன்னா, போன் அவங்க கிட்ட கொடுக்காதீங்கன்னு. எங்க வீட்டுல யாருமே எனக்கு போனை கொடுக்கவே இல்லை மூணு மாசம். அந்த மூன்று மாதங்களுக்கு பிறகு என்னுடைய போனை பார்க்க ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு என்ன நோய் வந்தது, அது எவ்வளவு ஆபத்தானது போன்ற தகவல்களை எனக்கு தெரிந்தது. அதெல்லாம் முக்கியம் இல்லை. முக்கியம் என்னவென்றால், அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சதவிகிதத்தினர் ஆஹ் தீவிரமான பாதிப்பாயிரும். நம்ம மேடையில நல்ல வார்த்தைகளை தான் பேசணும். தீவிரமான பாதிப்பாயிடும். பதினெட்டு விழுக்காட்டை சேர்ந்தவர்கள் தான் தொடர்ந்து பேசுகிற மாதிரியாக எழுந்து வர முடியும். நான் பதினெட்டிலே இருந்தேன், எண்பத்தி ரெண்டில் இல்லை. அதுக்கு மருத்துவமனை, மருத்துவர் அதெல்லாம் பெரிய காரணம் தான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் நான் என்னுடைய ஆன்மாவுக்குள் நம்புவது உங்களை போன்ற சொந்தங்களின் நட்புகளின் பிரார்த்தனையும் அன்பும் தான் எழுந்து வரக்கூடிய அந்த உத்வேகத்தை எனக்கு கொடுத்தது. ஏன்னா கடவுள் சொல்றாரு, ஏ இன்னும் வேலை இருக்குமா, இரு இரு, அவசரப்படாத, டிக்கெட் அப்புறமா தரேன், வேலை இருக்கு என்று சொல்லுகிற போது கடவுளின் பணிக்காகத்தான் நமக்கான ஒவ்வொரு நாளும் தரப்படுகிறது என்ற புத்தாக்க சிந்தனையை எனக்குள் கொடுத்தது அந்த சம்பவம் தான். அதை பற்றி நீளமாக பேச நான் வரவில்லை, நிறைய பேசியாச்சு அதை பற்றி.
ஆனால் அந்த நேரத்தில் நான் சந்தித்த சில விஷயங்கள், தெரிந்து கொண்ட சில விஷயங்களை இன்றைய தலைப்புக்குள் பொருத்தி சொல்லுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். ஊக்கமது கைவிடேல் என்ற தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், திருக்குறளிலே இருக்கிற ஒரு அதிகாரம் அது. நாங்கெல்லாம் காட்டு கத்து கத்துவோம். உங்க வெற்றி செல்வியனுடைய குரலிலேயே ஒரு இனிமை இருக்கும். அந்த இனிமையான குரலில் அவருடைய கருத்துக்களை ரொம்ப பணிவாக வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு எப்போதுமே உண்டு. அந்த மேடைகளில் பல மேடைகளில் அவர் முதல் பரிசு வாங்கி நான் இரண்டாவது பரிசெல்லாம் கூட பல முறை வாங்கி இருக்கிறேன். வெற்றி செல்விக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் நாங்கள் இருந்ததை விட இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற இளைஞர்கள் நல்ல புத்திசாலியா இருக்காங்க, நல்ல தெளிவா இருக்காங்க. உண்டா இல்லையா சொல்லுங்க? சும்மா இருக்கீங்கன்னா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு சில பேர் ஒத்துக்கல, கை தட்ட மாட்டேங்கிறாங்க. அறிவாற்றலில் வல்லவர்கள். இப்போ உங்களுக்கே உங்க போன்ல ஒரு சந்தேகம்னா யாரை கூப்பிடுவீங்க? செல்போன் கம்பெனிக்காரங்களை கூப்பிடுவீங்களா? பக்கத்திலேயே இருக்கே ஒரு வாண்டு. இப்போ நான் ஒரு ஆங்கில பத்திரிகையில ஒரு கார்ட்டூன் பாக்குறேன். Dad wants you on phone. அவங்க அப்பா வந்து போன்ல பையனை கூப்பிட்டுருக்காரு. உடனே இந்த பையன் திரு திருன்னு முழிக்கிறான். எதுக்குன்னா அவரோட போன்ல ஒரு பிரச்சனை இருக்கு, சரி செய்யறதுக்காக உன்னை கூப்பிடுறாருன்ற. இதுக்கு இது நகைச்சுவையே இல்லை, ஏன்னா நம்ம எல்லார் வீட்லயும் இதான் நடக்கும். அம்மா, அதுவும் அம்மாக்களுக்கு போனை வந்து பல பேருக்கு இப்ப நாங்கெல்லாம் வந்து பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கிடையாது. உண்மையான செலிபிரிட்டிஸ் யாருன்னு நான் சொல்றேன் இந்த பேச்சுல. ஆனா டிவியில வர்றதுனால எங்களுக்கு புகழ் வெளிச்சம் இருக்கிறது. பல பேர் எங்களோட வந்து புகைப்படம் எடுத்துக்கணும். மேடம் ஒரு செல்ஃபி மகன், அவங்களுக்கு செல்ஃபி எடுக்க தெரியாது. முகத்துக்கு பக்கத்துல வச்சா நமக்கே பக்குன்னு இருக்கும் நம்ம பார்க்க. செல்ஃபி எடுக்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு. அதை ஒரு ஆங்கிள் வச்சாதான் நம்ம லேசா சுமாரா நல்லா இருப்போம். முகத்துக்கு நேர வச்சா பயங்கரமா இருக்கும். ஆனா அவங்களுக்கு தெரியாது. உடனே என்ன செய்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உடனே அவங்க பொண்ணோ மகனோ மகளோ பக்கத்துல இல்ல பேரனோ பேத்தியோ இருந்தா, ஏ ஒன்னு எடுத்து கொடு, அழகா எடுத்து கொடுக்கும். நாம அவ்வளவு அழகா இது மட்டும் இருந்திருக்கவே மாட்டோம். அதுக்கு தெரியும் எங்க வச்சா அப்பா முகம் ஓரளவு சுமாரா வரும். அம்மாக்களுக்கு வீட்டுல புதுசா செல்போன் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு எப்படி பயன்படுத்துவதுன்றதை பத்தி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பையன் தான் சரி பண்ணி கொடுப்பான். அம்மா ஒரு போன் வந்தா அதை அப்படியே கான்டாக்ட்ல போடுமா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, நீ ஏதோ பார்த்து பண்ணி கொடு. அப்பா அந்த பையன் தன் ஃப்ரெண்டோட சொல்லுவான், எங்க அம்மாக்கு எதுவுமே தெரியாதுடா மச்சான், எங்க அப்பா போன் வாங்கி கொடுத்தாரா, அது எஸ்எம்எஸ் வந்து டிங்கு டிங்கு, எங்க அம்மா எடுத்து ஹலோ யார் பேசுதுன்னு கேக்குதுன்னு.
இதை கேட்கும் போது நமக்கே பக்குன்னு இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம். அதுக்கு நான் அந்த அம்மாவுக்கு கல்வி தகுதியில் அல்ல கிடையாது, அதுவே ஒரு என்ஜினியரா இருக்கும், அதுவே அலுவலகத்துல வேலை செய்யறவங்களா தான் இருப்பாங்க, டாக்டரா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. ஆனா சாதனங்களோடு பழகுவதில் இளைஞர்களுக்கு நாம் நிகராக போட்டி போடவே முடியாது. நம்ம ரெண்டு நிமிஷம் மேலேயும் கீழே பாக்குறதுக்குள்ள அவன் வந்து அத்தனை சாங்கையும் டவுன்லோட் பண்ணிடுறான். அதுல மொத்த லவ் டுடே படத்தை போன்லயே பார்த்து முடிச்சிட்டான். படமே போனை பத்தி தான், மொத்த படத்தையும் அதே பார்த்து முடிச்சிடுறான் அவன். நாம தட்டு தடுமாறி ஓடிடிக்கு போய் அதுல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதுல பார்த்து ஆஹ் முடிச்சாச்சு முடிச்சாச்சுன்றான். அப்போ நம்முடைய இளைஞர்களை பார்க்கிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால் இருக்கிறது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று வள்ளுவ பேராசான் சொல்லுகிறார். நம்முடைய பிள்ளைகள் புத்திசாலிகளாக இருப்பதை பார்க்க நமக்கு மகிழ்ச்சியாக தானே இருக்கிறது. அப்ப ஏன் இந்த அம்மா மேடையில பேசும்போது எனக்கு ஒரு லேசா ஒரு கவலையா இருக்குன்னு நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல. நீங்க யோசிக்கலாம், நம்மளோட புத்திசாலிகள், நம்மளோட பொழைக்க தெரிஞ்சவங்க, அதை நம்ம ஒத்துக்கதான் வேணும். நாம ஒரு பிழைக்க தெரியாத தலைமுறையினுடைய கடைசி எச்சம் நாம். ஏன்னா மாமியார்ட்டையும் நாம தான் அடி வாங்கினோம், மருமகள்கிட்டையும் நாம தான் அடி வாங்குறோம். யார் அடிச்சாங்கன்னு தெரியாம சில சமயம் அடி வாங்குறோம். ஒரு படத்துல வடிவேல நிக்க வச்சு அவன் அவன் கொட்டிட்டு போவான்ல, சில சமயம் அது நாம தானோ நமக்கே பக்குன்னு இருக்கும். யார் அடிச்சாங்கன்னு தெரியல, ஆனா கீழே விழுந்திருக்கோம். அவங்க அதை அப்படிலாம் செய்ய கிடையாது, நல்ல தெளிவா இருக்காங்க. நான் இவ்வளவுதான் செய்வேன், don't disturb மீன்றான்.